முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அறிவுரையின்படி வரக்கூடிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்ட தொடரிலே தமிழ்நாட்டு எம்பிக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்பிக்கள் எஸ்ஐஆர் பற்றிய பிரச்சனையை எழுப்ப வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நூறு நாள் வேலை திட்டத்திலே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி வரவில்லை. அதே போல கல்விக்காக எஸ்எஸ்ஏ வழியாக வரவேண்டிய அந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு பல கோடிகள், ஆயிரக்கணக்கான கோடி நிதி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைக்க இருக்கிறோம். அதற்காக அங்கே நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பவும் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி விவசாயிகள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களும் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அரிசி ஈரப்பதத்தை, நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அதிகப்படியாக அதை உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், ஈரப்பதம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சதவிகிதம் ஏற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக ஒரு குழு வந்து அங்கே பல ஆய்வுகளை செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் எந்த பதிலும் இல்லை.